மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தியின் இந்த ஆட்சி காலத்தில் படைவசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படும். பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவிப்பு.
வடக்கில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் தேசிய மக்கள் சக்தியின் இந்த ஆட்சி காலத்தில் விடுவிக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகோத்தாவ உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதியின் பணிப்புரைக்கமைய வெள்ள அனர்த்த நிலைமை தொடர்பில் நேரில் பார்வையிட யாழ்ப்பாணம் சென்றிருந்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் வடக்கில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படுமா என ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதில் அளிக்கும் பொழுதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். காணி விடுவிப்பு தொடர்பில் நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அது தொடர்பில் நாம் மதிப்பீடு செய்துள்ளோம். பாதுகாப்பு மற்றும் ஏனைய காரணங்களின் அடிப்படையில் நாம் சில முடிவுகளை எடுத்துள்ளோம். நிச்சயமாக இந்த விடயத்தில் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் செயற்படுவோம். நாம் ஏற்கனவே சில வீதிகளை விடுவித்துள்ளோம், காணிகளையும் விடுவிப்போம். இந்த நாட்டு மக்களின் நலன் குறித்து நாம் எப்பொழுதும் கரிசனை உடையவர்களாகவே உள்ளோம் என அவர் உறுதியளித்துள்ளார்.
வெள்ள அனர்த்தம் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வடமாகாண ஆளுநரிடம் வலியுறுத்தினார்.
வடக்கில் அநேக இடங்கள் வெள்ள நீர் வழிந்தோட இடமின்றி தேங்கி நிற்பதால் அங்கு வாழும் மக்களுக்கு நோய் தொற்று ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல் உருவாகி இருப்பதாகவும், எனவே இதற்கு தீர்வு காண்பதற்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உடனடி உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்திடம் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் கடந்த ஒரு வார காலமாக நிலவும் கடும் மழையுடனான சீரற்ற வானிலையாலும் வெள்ளத்தினாலும் வடகிழக்கு மாகாணங்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வடக்கின் வெள்ள பேரிடர் பாதிப்பு மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகள் குறித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று வெள்ளிக்கிழமை காலை வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்தினை சந்தித்து கலந்துரையாடியிருக்கின்றார். இதன்போது இம்முறை ஏற்பட்டிருக்கும் வெள்ளம் இதற்கு முன்னெப்போதும் இல்லாத வகையில் இன்னமும் வடியாமல் தேங்கி நிற்பதாகவும், குறிப்பாக கொடிகாமம், தவசிக்குளம் ஆகிய பகுதிகள் வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் வெகுவாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஆளுநருடன் சுட்டிக்காட்டிய ஸ்ரீதரன், இதன் விளைவாக மக்களுக்கு நோய் தொற்றுக்கள் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல் உருவாகி இருப்பதாக விசனம் வெளியிட்டுள்ளார்.
அதேபோன்று வடக்கில் வெள்ள நீர் புகுந்த வீடுகள், கிணறுகளை சுத்தப்படுத்தி உரிமையாளர்களிடம் கையளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்திய அவர், வெள்ள பேரிடரினால் பாதிக்கப்பட்டு தற்போது இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு அவசியமான உடனடி உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அது மாத்திரமன்றி திடீர் அனர்த்தத்தின் விளைவாக பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களது தொழில் மற்றும் அதன் மூலமாக வருமானத்தை இழந்திருப்பதால் அவர்களுக்கு குறிப்பிட்ட அளவு உதவி தொகையென்று வழங்கப்பட வேண்டியது அவசியம் எனவும் ஸ்ரீதரன் வடக்கு ஆளுநர் வேதநாயகத்திடம் கேட்டுக்கொண்டார். மேலும் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்வதற்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டது.
இலங்கையில் tamil மக்களின் இருப்பை தீர்மானிக்க சர்வதேச நீதி அவசியமானது, புலம்பெயர் மக்கள் கோரிக்கை.
மாவீரர் தினத்தை முன்னிட்டு பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் லண்டனில் விசேட நினைவேந்தல் நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் ஆயிரக்கணக்கான புலம்பெயர் தமிழர்கள் பங்கேற்று உயிர் நீத்த தமது உறவுகளை உணர்வு பூர்வமாக நினைவு கூர்ந்துள்ளதுடன் அவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலியும் செலுத்தினர். புலம்பெயர் தமிழர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தாம் வாழும் நாடுகளில் தமிழீழ மாவீரர் தின நிகழ்வை அனுஷ்டித்து வருகின்றனர். இம்முறையும் பிரித்தானியா, கனடா, பிரான்ஸ் உட்பட பல நாடுகளில் மாவீரர் தின நிகழ்வுகள் நடத்தப்பட்டிருந்தன. இதில் லண்டனில் நடைபெற்ற நிகழ்வில் திரண்ட தமிழர்கள் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தம் தொடர்பில் நீதியான விசாரணை அவசியம் என்பதை வலியுறுத்தியதுடன் tamil மக்களுக்கான நீதி சர்வதேச ரீதியில் நிலைநாட்டப்படுவதன் தேவையையும் வலியுறுத்தினர். இலங்கையில் tamil மக்களின் இருப்பை தீர்மானிக்க சர்வதேச நீதி அவசியமானதும் என்றும் சமகாலத்தில் ஈழத்தமிழர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து மனித உரிமைகளை நேசிக்கும் மேற்கத்திய நாடுகள் அவதானம் செலுத்த வேண்டும் என்றும் புலம்பெயர் தமிழர்கள் தெரிவித்துள்ளனர்.
அனர்த்த பாதிப்புகள் தொடர்பாக முல்லைத்தீவில் விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்.
முல்லைத்தீவில் கடந்த சில நாட்களாக ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை தொடர்பாக ஆராய்வதற்கான விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று வெள்ளிக்கிழமை காலை பிரதி அமைச்சர் உபாலி ரணசிங்க தலைமையில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இதன்போது மாவட்டத்தின் 6 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்த பாதிப்புகள் தொடர்பாகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்பட வேண்டிய மேலதிக நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இந்த கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரிசாட் பதியுதீன், காதர் மஸ்தான், மா ஜெகதீஸ்வரன், ரவிகரன், திலகநாதன், சத்தியலிங்கம், அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன், மேலதிக மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் குணபாலன், பிரதேச செயலாளர்கள், அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள், ஏனைய திணைக்கள அதிகாரிகள், போலீசார், இராணுவத்தின தரப்பினர் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கரையை கடக்கும் புயல், மழையுடனான வானிலை குறையும் சாத்தியம்.
நாட்டை சூழ உள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகள் மற்றும் நிலப்பகுதிகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
இது தொடர்பான அறிக்கை இன்று வெளியிடப்பட்டுள்ளதுடன் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று பிற்பகல் 2:30 மணியளவில் புயலாக உருவெடுத்து திருகோணமலைக்கு வடகிழக்கே 310 கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசந்துறைக்கு வடகிழக்கே 280 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. அது புயலாக வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து நாளை 30ஆம் திகதி தமிழக கடற்கரையை நோக்கி நகர அதிக வாய்ப்புகள் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் காலநிலையில் தாக்கம் இன்றைய தினத்தின் பின்னர் படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
லண்டன் விமான நிலையத்தில் இலங்கையைச் சேர்ந்த பெண்ணிடம் கனடா வாழ் தமிழர் செய்த அநாகரிக செயல். colombo விமான நிலையத்தில் கைது.
லண்டனிலிருந்து இலங்கைக்கு சென்ற விமானத்தில் 55 வயதுடைய லண்டனில் பணிபுரியும் இலங்கை அலுவலக பெண் உதவியாளரின் கைப்பையை திருடிய கனடா வாழ் யாழ் தமிழர் colombo விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பொருட்களை பறிகொடுத்த பெண் இலங்கை மற்றும் ஐக்கிய ராச்சியத்தின் இரட்டை குடியுரிமை பெற்ற அலுவலக உதவியாளர் என கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் விமானத்தில் களவெடுத்த நபர் அவரது கைப்பையில் 2700 ரூபாய் 700 பவுண்ட்ஸ்களும் 2 புதிய ஐபோன்கள் மற்றும் 2 புதிய சாம்சங் போன்கள் இருந்துள்ளன. இந்நிலையில் விமானம் தரையிறங்கிய சிறிது நேரத்தில் அவரது கைப்பை காணாமல் போனதை உணர்ந்த அந்த பெண் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஊழியர்களிடம் புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து உடனடியாக விமானத்தில் தேடுதல் நடத்தப்பட்ட போதிலும் கைப்பையை கண்டுபிடிக்க முடியவில்லை. விமானிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதும் அவர் BIAயில் உள்ள ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விசாரணை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் புலனாய்வாளர்கள் BIA police அதிகாரிகளுடன் சேர்ந்து பயணிகளையும் அவர்களின் பொருட்களையும் சோதனை செய்தனர். கைப்பை மீட்கப்பட்ட போது சந்தேக நபர் திருடப்பட்ட பணத்தில் ஒரு பகுதியை விமானத்தில் 5 போத்தல் விஸ்கி மற்றும் 3 போத்தல் வாசனை திரவியம் வாங்கியதோடு அந்த பணத்தை பயன்படுத்தி இருக்கின்றார். சந்தேக நபர் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விசாரணையாளர்களால் BIA போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் சந்தேக நபரை கைது செய்த போலீசார் திருடப்பட்ட பொருட்களை போலீஸ் காவலில் எடுத்துச் சென்றுள்ளனர். விமான நிலைய விசாரணைக்கு பின் திருடப்பட்ட பணம் மற்றும் பொருட்கள் நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
சென்னை மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இன்று மாலை முதல் கனமழை.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை வலுப்பெற்று இன்னும் சில மணி நேரங்களில் ஃபங்கல் புயலாக மாறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் புயல் கரையை கடக்கும் வரையில் சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் இடைப்பட்ட வட கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கனமழை பற்றிய தகவல்களை தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் இன்று மாலை அல்லது இரவில் இருந்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி பகுதியில் கனமழை தொடரும் என குறிப்பிட்டுள்ளார்.
இந்த புயல் சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார மாவட்டங்கள் முதல் புதுச்சேரி வரையிலான பகுதியில் அதிக கனமழையை கொடுக்க போகின்றது. நாளை சனிக்கிழமை மிகுந்த மழை குறித்த முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை வரை மழை நீடிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. நேற்று இரவு ஒரு சிறிய மேகம் 50 தொடக்கம் 60 மில்லிமீட்டர் மழையை கொடுத்தது. இந்த புயல் கணிக்க முடியாத ஒன்றாக உள்ளது. இந்த புயல் எப்படி இருக்க போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள வட்டாரங்களில் நல்ல மழையை எதிர்பார்க்கலாம் என பதிவிட்டிருக்கின்றார்.
வயநாடு மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்ற பிரியங்கா காந்தி எம்பியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்.
அண்மையில் வயநாடு மக்களவை தொகுதிக்கான இடைத்தேர்தலான நடைபெற்றது. அதில் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட பிரியங்கா காந்தி வரலாற்று வெற்றியை பதிவு செய்திருக்கின்றார். அவர் சுமார் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்கின்றார். முன்னதாக நடைபெற்ற மக்களவை தேர்தலில் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி வெற்றி பெற்றதை தொடர்ந்து அவர் ராஜினாமா செய்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து வயநாடு தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு சமீபத்தில் அந்த இடைத்தேர்தல் நடைபெற்றது. அந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பிரியங்கா காந்தி வேட்பாளராக முதல் அரசியல் களம் இறங்கினார். அதில் 6 லட்சத்திற்கும் மேல் வாக்குகள் வாங்கி அமோக வெற்றி பெற்ற அவர் இன்று மக்களவை உறுப்பினராக பிரியங்கா காந்தி பதவியேற்றுக் கொண்டார். மேலும் அவர் இன்று கேரள புடவை அணிந்து நாடாளுமன்றத்திற்கு சென்ற நிலையில் கையில் அரசியல் அமைப்பு சட்ட புத்தகத்தை ஏந்தியபடி வயநாடு எம்பியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். பிரியங்கா காந்திக்கு மக்களவை சபாநாயகரான ஓம் பிர்லா பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கின்றார். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
இங்கிலாந்து போக்குவரத்து அமைச்சர் ராஜினாமா.
பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டாமருக்கு மற்றும் ஒரு அடியாக பணியிட மொபைல் போன் மூலம் போலீசாரை தவறாக வழி நடத்தியது தொடர்பாக பிரித்தானியாவின் போக்குவரத்து அமைச்சர் லூயிஸ் ஹாக் பல ஆண்டுகளுக்கு முன்பு செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்ட பின்னர் ராஜினாமா செய்துள்ளார். நவம்பர் 28 வியாழக்கிழமை திகதியிட்ட ஸ்டாமருக்கு எழுதிய கடிதத்தில் 2013ஆம் ஆண்டு ஒரு இரவில் நடந்த பயங்கரமான மோதலின் போது தான் மொபைல் போனை தொலைத்து விட்டதாக போலீசாரிடம் தெரிவித்ததாக ஹாக் கூறியுள்ளார். வெள்ளிக்கிழமை தொடக்கத்தில் ஸ்டாமரின் அலுவலகம் பகிர்ந்து கொண்ட தனது ராஜினாமா கடிதத்தில் இந்த அரசாங்கத்தின் பணி மற்றும் நாங்கள் கடமைப்பட்டுள்ள கொள்கைகளை வழங்குவதில் தவிர்க்க முடியாமல் திசை திருப்பும் பிரச்சனையால் தான் தான் நிற்பதாக ஹேக் சுட்டிக்காட்டியுள்ளார். எங்கள் அரசியல் திட்டத்தில் நான் முற்றிலும் உறுதியாக இருக்கின்றேன். ஆனால் வெளி அரசாங்கத்தில் இருந்து நான் உங்களுக்கு ஆதரவளிப்பதன் மூலம் அது சிறப்பாக சேவை செய்யப்படும் என்று நம்புகின்றேன் என்று அவர் கூறியுள்ளார். ஸ்டாமர் ஹைக்கின் பணிக்காகவும் இந்த அரசாங்கத்தின் லட்சிய போக்குவரத்து நிகழ்ச்சி திட்டமிடலை வழங்குவதற்காகவும் அவர் செய்த அனைத்திற்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார்.
ஐரோப்பா செல்வதற்காக கடத்தல்காரர்களின் பிடியில் சிக்கும் மக்கள், பாதியில் பறிபோகும் உயிர்.
ஆங்கில கால்வாயை கடக்கும் முயற்சியில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது.
ஐரோப்பிய நாடுகளை அடையும் முயற்சியில் பலர் ஆங்கில கால்வாயூடாக பயணித்து தங்களது உயிரை தியாகம் செய்கின்றனர். அந்த வகையில் கடத்தல்காரர்கள் ஒரு டிங்கி படகில் 70 பேரை ஏற்றிக்கொண்டு பயணித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது படகிலிருந்து இடறி விழுந்த மூவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஏற்கனவே சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடக்கும் மக்களுக்கு மிகவும் ஆபத்தானது. ஐக்கிய நாடுகள் சபையின் புள்ளி விவரங்களின்படி இந்த ஆண்டு குறைந்தது 60 பேர் இறந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.